ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற இந்த புது வருடத்திலே நாம் நுழைந்திருக்கிறோம். இந்த வருடம் நமக்கு ஆரம்பத்தில் லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லக்னம் விழுந்தது கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறது. கன்னி ராசியிலே அமர்ந்து கொண்டு அங்கே கேது நட்சத்திரத்துடன் இந்த லக்னம் அமர்ந்திருக்கிறது. லக்னத்தின் அதிபதியானவர் புதன். அவர் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு பிறந்திருக்கிறது. இது தொடர்பான பலவிதமான புது வருட பலன்களையும் கண்டு கொண்டிருக்கும் வேளையிலே நாம் இந்த வாரத்தின் பலன்களை காண்போம். மேஷ ராசி அன்பர்களே, பண வரவு சுமாராகத்தான் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவும் அதனாலே மருத்துவ செலவும் ஏற்படக்கூடும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள், உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். அலுவலகத்திலே வழக்கமான நிலை காணப்படும். சலுகைகள் எதுவும் இந்த வாரம் எதிர்பார்ப்பதற்கில்லை. சக ஊழியர்களும் சற்றே எச்சரிக்கையுடன் பழகுவது நல்லது. வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு விற்பனை மந்தமாகத்தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாக இருக்கும். கடன் கொடுப்பதோ வாங்குவதோ கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவு அதிகரிப்பதனாலே மன அமைதி பாதிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மற்றவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு மனதில் ஆறுதலாக இருப்பது போல நீங்களும் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. இவரை வணங்க வாழ்விலே பல விதமான அனுசரணையான காரணங்கள் காரியங்கள் உங்களுக்கு நடைபெறும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் பண வரவு என்பதற்கு குறைவு இருக்காது. ஆனாலே மனதிலே தேவையில்லாமல் தோன்றும் குழப்பங்களாலே ஒரு குடும்ப பொறுப்புகள் நிறைவேற்றுவதே சற்று தாமதம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுசரித்து செல்வது நல்லது. அவசியம் பழைய கடன் விஷயத்திலே கவனம் செலுத்தி அதை வாங்கி அதை செட்டில் பண்றது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை பண்ணுங்க.
பயணங்கள் போது உங்கள் உடைமைகளெல்லாம் கொஞ்சம் பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். காணா போவது, திருடு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும் என்பதனாலே நேரங்காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் முடிப்பதற்கு ஒத்துழைப்பு தருவார்கள். வியாபாரத்திலே விற்பனை சுமாராகத்தான் இருக்கும், லாபமும் குறைவாகத்தான் கிடைக்கும் என்பதனாலே மனத்திலே ஒரு குழப்பம் சஞ்சலம் ஏற்படக்கூடும். புதிய முடிவுகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதனாலே சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கு வழக்கமான அந்த சூழ்நிலை காணப்படும். அதிர்ஷ்டம் தரும் எண் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை வழிபட உங்களுக்கு வாழ்வில் பலவிதமான நன்மைகளும் வரக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் பணவரவு பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை காணப்படுவதனாலே வெற்றி நிச்சயம். மற்றவர்களுக்கு கொடுத்த கடன் உங்களை திரும்பி வந்து சேர்ந்துவிடும். அலுவலகத்திலே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கும் ஒரு நல்ல கிரக நிலை இந்த வாரத்தில் இருக்கிறது. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துவதும் அதனால் வரக்கூடிய லாபங்களும் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாக இருப்பதனாலே அதனுடைய முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம் என்றே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் கிடைப்பதனாலே சந்தோஷம் உண்டாகும். அதிர்ஷ்டம் தரும் எண் மூன்று ஐந்து. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். இவரை வழிபட சந்தோஷம் இரட்டிப்பாகும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கடகராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம் இது. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதனாலே நிம்மதியாக இருப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்வது அவசியமாகிறது. வீண் சண்டை சச்சரவுகள் தேவையில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய வழக்குகள் சாதகமான தீர்ப்பை கொண்டு வந்து தரும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் ஏற்பட உண்டு. உடல் நலிலே சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினாலே உடனுக்குடன் சரியாகக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் உண்டு.
வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையை காணப்படுகிறது. வேறு வேலை அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் ஈடுபடலாம். சாதகமான பதில் உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபம் எதிர்பார்த்த விட குறைவாகத்தான் கிடைக்கும் என்பதனாலே மனதிலே சஞ்சலம் உண்டாகும். பணம் கடன் வாங்குவதையோ இல்லை கொடுப்பதையோ முடிந்தவரை இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரும் வாரமாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் எண் மூன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபட உங்கள் வாசலிலே அதிர்ஷ்டம் இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். சிம்மராசி அன்பர்களே, இந்த வாரம் பொருளாதார நிலைமை மிகவும் திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் இல்லை என்பதனாலும் குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருப்பதனாலும் ஒரு நல்ல சந்தோஷகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். அதனாலே கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. ஆரோக்கியம் சிறிதளவு பாதித்து உடனுக்குடன் சரியாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். அதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். கடை விரிவுபடுத்தவோ வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை என்பதனாலே அதை பற்றின சிந்தனை தேவையில்லை. பொறுமையை கடைபிடிங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதனாலே பிரச்சனை இருக்காது. அலுவலகத்திலே கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக இரண்டு ஆறு என்ற எண்களை பயன்படுத்துங்கள். வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயகர் பெருமானை மனத்தில் நிறுத்துங்கள். இவரை நிறுத்த உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். வாழ்க வளத்துடன். கன்னிராசி அன்பர்களே, பொருளாதார வசதி சுமாராக இருக்கக்கூடிய வாரம் இது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். உறவினருடன் பேசும்போது கவனமாக இருங்கள். மீ வீண் மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பாக எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமையும். அதனால் சற்றே குடும்பத்தை பிரிந்திருக்க வேண்டிய காலகட்டம் உண்டு.
அலுவலகத்திலே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகை இப்போது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. தற்காலிகமாக வீட்டை விட்டு பிரிந்திருக்க வேண்டியிருக்கும். வியாபாரத்திலே விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே சிறு சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். அதிர்ஷ்டம் தரும் எண் ஒன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை பெருமாள். வழிபட வழிபட வாழ்விலே சிறிது கூட சிரமம் இல்லாமல் வாழ்வு சுபிட்சமாக இருக்கும். வாழ்க வளத்துடன். துலாம் ராசி அன்பர்களே, பண வரவு மகிழ்ச்சி தரக்கூடியமாக இருக்கக்கூடிய வாரம் இது. தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்படாது. திருமண வயதிலே உள்ளவர்கள் வரன் தேடும் முயற்சியிலே ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான சூழல் உண்டு. சகோதரர்களுடன் சிறிய அளவிலே கதிர் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனாலே பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கோ அலுவலகத்திலே பணி சுமை குறையும். அதன் காரணமாக மனதிலே உற்சாகம் ஏற்படும். புதிய வேலை முயற்சி செய்பவர்களுக்கு இந்த வாரம் சாதகமான சூழ்நிலையாக இருக்கக்கூடும். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினைத்திருந்தால் அதற்கான முயற்சிகளிலே இந்த வாரம் ஈடுபடுங்கள். நல்லதொரு பலன் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம் என்று சொல்லலாம். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கும் அலுவலகத்திலே உற்சாகமான சூழ்நிலையை காணக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் ஒரு நல்ல அதிர்ஷ்ட தரும் எண்களாக ஏழு என்ற ஏழு நான்கு என்ற எண்களை பயன்படுத்துங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யக்ஷ தெய்வம்னு சொல்லக்கூடிய சூரியன். இவரை வணங்கி அந்த நாளை துவங்கும் போது உங்களுக்கு வாழ்விலே உற்சாகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி அன்பர்களே, வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்படுந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு கொஞ்சம் அலைச்சல், அதனால் சோர்வு, அதனால் அசதி என்பது ஏற்படக்கூடும். அலுவலகத்திலே சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள். மற்றபடி பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ மற்ற உயர்வுகளோ இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்திலே விற்பனை இருந்தாலும் கூட அதற்கான லாபம் கிடைக்காது. அதனால பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய பணம் பண வசதி இருப்பதனாலும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருப்பதனாலும் மன நிறைவுடன் இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமைகள் கொஞ்சம் உண்டு. எச்சரிக்கையாக இருப்பதும் சக பணியாளர்கள் பக்குவமாக நடந்து கொள்வதும் அவசியமாகிறது.
அதிர்ஷ்டம் தரும் எண் ஒன்று மூன்று. வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். இவரை வழிபட வாழ்வின் நுணுக்கங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒரு எச்சரிக்கையான உணர்வுடன் இந்த வாரத்தை நல்லபடியாக நடத்துவீர்கள். வாழ்க வளத்துடன். thanusu ராசி அன்பர்களே, பண வசதிக்கு குறைவில்லாத வாரம். ஆனால் சிறு சிறு குறைபாடுகள் ஏற்படவும் உண்டு. அதன் காரணமாக மருத்துவ செலவும் உண்டு. குடும்பத்திலே சற்று நிம்மதி இல்லாத காலம் காணப்படுகிறது. வழக்குகளை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். சகோதர வழியிலே அனுகூலம் இருக்காது. அலுவலகத்திலே உங்கள் பணிகள் சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டு அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான காலகட்டம் இது. அதனாலே சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது வாங்குவது இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு மன நிம் நிறைவும் நிம்மதியும் தரக்கூடிய வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்தது சலுகைகள் கிடைக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் நாலு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய பெருமாள். இவரை வணங்க உங்களுக்கான தடைகள் நீங்கி மன நிறைவு அதிகமாக கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மகர ராசி அன்பர்களே, பண வசதி நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான நிலைமை காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயத்திலே இந்த வாரம் நீங்கள் ஈடுபட வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியிலே கணவன் மனைவி உறவுகளிடையே பிரச்சனைகள் வேறு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிப்பதனாலே உடல் அசதி, மனசோர்வு உண்டாகக்கூடும். ஆனாலும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்திலே விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துவதற்கான ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை ஈடுபடுங்கள், சாதகமாக அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் ஐந்து இரண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. இவரை வழிபட வாழ்வில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
கும்பராசி அன்பர்களே, பண வரவுக்கு குறைவில்லாத வாரம் என்றே சொல்லலாம். அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். அவசிய தேவை என்றாலும் கூட கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். திருப்பு கொடுப்பது சற்றே கிரமமாகும், கடினமாகவும் இருக்கும். உல உடல் ஆரோக்கியத்திலே சற்று கவனம் தேவை. பால்ய நண்பர்கள் உங்கள் மனத்துக்கு ஆறுதலாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் நண்பர்களுக்கு அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. இப்போதைக்கு சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்திலே இருக்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்த்தும் லாபம் கிடைப்பதற்கில்லை. வியாபாரத்தின் அபிவிருத்தி செய்யக்கூடிய கூடுதலான முயற்சி, உழைப்பு தேவைப்படுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளாலே சற்று சிரமம் படக்கூடிய வே வாரமாக இந்த வாரம் அமைகிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதிர்ஷ்டம் தரும் எண் ஒன்று நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. இவரை வழிபட உங்கள் வாழ்விலே எதிர்பார்த்த முடிவுகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடந்து வரும். இல்லை என்றால் உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தடைகளாக மாறும் என்பதை மனத்தில் கொள்ளும் போது குரு தட்சிணாமூர்த்தி தடைகளை நிவர்த்தி செய்வார். வாழ்க வளத்துடன். மீனராசி அன்பர்களே, பண வரவும் அதற்கேற்ற செலவுகளும் சமமாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகக்கூடும். தாயின் உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. திருமணத்திலே வரம் தேடும் முயற்சிகளிலே பொறுமை அவசியம். இருக்கும் வீட்டை மாற்றும் முயற்சிகள் எதுவும் இருந்தால் இப்பொழுது அதை தள்ளி போடுங்கள். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கும் என்பதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்புகள் சற்று பொறுமை அவசியமாக கடைபிடிக்க வேண்டும். வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் எதுவும் இப்போது செய்ய வேண்டாம். முக்கியமாக கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதோ இந்த வாரம் முழுதாக தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரம் என்றே சொல்லலாம். தேவையற்ற பணம் தேவைக்கேற்ப கிடைப்பதற்கு கஷ்டம். இதெல்லாம் இந்த வாரத்தில் உண்டு. அலுவலகத்திலே செல்லும் பெண்களுக்கு தங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கவனத்துடன் அலுவலக வேலை செய்ய வேண்டும். அதிர்ஷ்டம் தரும் எண்களாக மூன்று ஒன்பது என்ற எண்களையும் வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணுவும் வழிபட வரக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகி ஒரு நல்லதொரு பலனை கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.